ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏ ஃப்ரெண்ட்ஸ், புள்ளி புள்ளி புள்ளி. நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே நம்ம பையங்க எங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கிரிக்கெட் கிரவுண்டுங்க. நம்ம வந்து கிரிக்கெட்ல வந்து நம்ம காதல்ல ஊறி போன நம்ம பையங்க வந்து தென் மாவட்ட பையங்க தான். ரொம்ப ஆர்வமா ஞாயிற்றுக்கிழமைனாலே நம்ம பையங்க கிரிக்கெட் கிரவுண்ட்ல ஜம்முன்னு விளையாண்டு ஜம்முன்னு இருப்பாங்க. இப்ப பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒண்ணும் செய்ய முடியாதுங்க. போன வாரம் ஃபுல்லா மழைங்க, ஒண்ணும் செய்ய முடியாம போச்சு. இந்த வாரம் பாருங்க, நாங்க போன வாரம் ஞாயிற்றுக்கிழமையே நாங்க டீம் எல்லாம் காலையில ஒரு டீமு, சாயங்காலம் ஒரு டீம்னு எடுத்து வச்சாச்சு. இந்த வாரம் ஃபுல்லா பிச்சை தண்ணி, என்ன செய்ய முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. வீட்டுல போட்டு படுத்துட வேண்டியதான். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை காயறதுக்கு எவ்வளவு நாள், அடுத்த வாரம் விளையாட முடியுமான்னு தெரியல. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும் எங்களுக்கு. வந்து வேற எந்த கஷ்டமும் இருக்காதுங்க. இந்த மீ மீதி நாள்ல மழை கிழ பெஞ்சாலும் லீவ் போட்டு காலேஜ் லீவ் போட்டு ஜாலி பண்ணுவோம். பொதுவா இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த கிரிக்கெட் கிரவுண்டுக்கு வராம வீட்டுல இருந்தா மனசு ரொம்ப கஷ்டமாயிருவாங்க. ஒரே ஒரு சின்ன கருத்துங்க, ஆயிரம் கவலை மனசுல இருக்கும். மனசுல மனசுல வந்து மனசுல வந்து கவலைகள் நம்ம மனித வாழ்க்கையில் இருக்கதான் செய்யும். இருந்தாலும் இந்த கிரிக்கெட்டுக்குள்ள விளையாட வந்துட்டோம் அப்படின்னா எல்லாம் மறந்துடும். நம்ம ஒரு மூணு மணி நேரம் உள்ள கிரிக்கெட் பையங்க கூட பேசி விளையாண்டி உள்ள இருக்கும்போது எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஏன் கேட்ச் வருதா, கேட்சை பிடிக்கணும், ஏன் நம்ம சிக்ஸ் அடிக்கணும்பா, ஏன் நல்லா பவுலிங் போட்டா நமக்கு தருவாங்கப்பா, அந்த ஒரு எதிர்பார்ப்போட நம்ம ஒரு ஆர்வமோட வந்து விளையாடுவோம் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு கிரிக்கெட் வந்து ஒரு அஹ், பயங்கரமான ஒரு காதல். எனக்கு மட்டும் இல்ல, நம்ம தென் மாவட்டத்துல உள்ள இளைஞர்கள் எல்லாருக்கும் எல்லாருக்குமே ஷேர் ஆகணும். எல்லாருமே லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜாமுன் ஜாலியா வீட்டுல பாத்துக்கிட்டு இருங்க.